ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்க கூட பேசுறதுக்காக நான் டிடி வந்துட்டேன். Welcome to the show Day Today with me D D. இப்போ சமீபத்துல கலைஞரோட நினைவிடத்துல இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அவருடைய சமாதியை முழுக்க முழுக்க கோவில் கோபுரம் மாதிரி அலங்கரிச்சிருக்காரு. ஏப்பா நீங்க தான் சாமி நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி கோவில் கோபுரம் மாதிரி அலங்கரிச்சீங்க? சரி, நீங்க கூட ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க படுத்திருக்கவருக்கு சாமி நம்பிக்கையே கிடையாது, தான் கோயிலுக்கே போனதில்லைன்னு சொன்ன ஒரு ஆள். ஆனா அவருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணீங்கன்னு யோசிச்சா பதிலே கிடைக்க மாட்டேங்குதேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதே விஷயத்தை தான் annamalai அவர்களும் ட்வீட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சருக்கு அமைச்சர்கள்லயே யாரு சிறந்த கொத்தடிமை அப்படிங்கிற போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த சேகர் பாபு அச்சச்சோ நம்மளும் ஏதாவது ஒண்ணு சூப்பரா பண்ணணுமேன்னு சொல்லி சமாதியிலேயே கோவிலை கட்டியிருக்காரு. பாக்குறதுக்கு பிரமிப்பா இருந்தாலும் என்னப்பா ஏப்பா எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா? இதை தொடர்ந்து annamalai என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாத்திகம்ன்ற பேர்ல நீங்க எதுக்கு மக்களை ஏமாத்துறீங்க? இது எப்படி இருக்குன்னா கோவிலுக்கு போய் வழிபடுற மக்களை கூட அவமதிக்கிற மாதிரி இருக்கு. இனிமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வன்மையா கண்டிச்சிருக்காரு. இப்போ சமீபத்துல நம்ம எல்லாரும் அடிக்கடி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா இந்த கூட்டணி தான். யாரு யார் கூட கூட்டணி வைப்பாங்க, எப்போ எந்த கட்சி சேரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்போ பிரபலமா நமக்கு தெரிஞ்ச ஒரு கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி தான். இப்போ சமீபத்துல அமித்ஷா சென்னை வந்தப்போ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல. ஆனா அதுக்கு அடுத்த நாளே எடப்பாடியார் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கூட்டணி அமைக்கப்படும் தான் சொன்னாங்க, கூட்டணி ஆட்சி கிடையாது, என்னைக்குமே அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப அதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தம்பிதுரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பே இல்லை. ஒருவேளை நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஜெயிச்சாலும் அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா, நாங்க ஜெயிச்சாலும் சரி சிஎம் போஸ்ட்லயும் அமைச்சரவையிலையும் அதிமுக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இத அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக்ல போய் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திமுக ஆட்சியில இருந்த வரைக்கும் எல்லாரும் சொன்னது திமுக மைனாரிட்டி ஆட்சி அப்படிங்கறதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சோ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு ஒரு பக்கம் கேள்விகள் இருந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மைனாரிட்டி யாருக்கு போகும், மெஜாரிட்டி யாருக்கு போகும், ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இவங்க தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அது யாரா இருக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நாங்குநேரியை சேர்ந்த சின்னதுரை அப்படிங்கிற மாணவர் வீடு புகுந்து அரிவாளால வெட்டப்பட்டாங்க. அதுவும் சக மாணவர்களால.
ஏன்னு கேட்டதுக்கு அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து பன்னெண்டாம் வகுப்புல நல்ல மதிப்பெண்ணும் எடுத்தாரு. அதுக்கப்புறம் பல கட்சிகள் சார்பில் அவருக்கு பாராட்டுகள் அது எல்லாமே நடந்துச்சு. இப்போ திரும்ப அதே விஷயம் ரிப்பீட் ஆயிருக்கு. திரும்பவும் அதே மாணவர் வந்து ஒரு அஞ்சாறு பேரால தாக்கப்பட்டு இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எப்பவுமே திமுக சொல்ற ஒரு விஷயம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு நாங்க வந்து ஒரு பாதுகாப்பா தான் இருக்கோம், அவங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த நான் செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே, ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. அதையும் தாண்டி சில சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நான் வந்து ஒரு அப்பா, நான் வந்து எல்லா கடமைகளையும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு ரீட்வீட் பண்ற விதமா இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள், எல்லாமே ஓகே, ஆனா இவங்களுக்கு நடக்கிற வன்முறைகள் எல்லாம் கேள்வி கேட்கறீங்களா நீங்க, அதுக்கான நியாயம் கொடுக்கப்படுதா, உங்களுக்கு நிறைய வேலைகள்லாம் இருக்கும், அதனால நாங்க வேணா ஒண்ணு பண்றோம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்காக நாங்க வேணா ஒரு அறிக்கை ரெடி பண்ணி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம், நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சோ அவங்கள பத்தின கவனிப்பு இல்ல, பட் இருந்தாலும் நாங்க இருக்க மாதிரியே காட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப திரும்ப சின்னதுரை வந்து தாக்குதலுக்கு ஆளாயிருக்காரு அப்படின்றதுனால ஊபிகள்லாம் எப்படி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, திரும்பவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பு எங்க ஆட்சியில இல்லைன்னு எல்லாரும் நம்பிடுவாங்களோ, உண்மை வெளியே வந்துருமோ, அச்சோ இதை எப்படியாவது மறைக்கணுமே அப்படின்னு பிளான் பண்ண அவங்க, இது வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினருக்கான பிரச்சனையே இல்ல, இதுக்கான காரணமே வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர ட்விஸ்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா சின்னதுரை சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையன் வந்து ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த ஊருக்கு போனாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு அஞ்சாறு பேரு சுத்தி வளைச்சு அவரை வந்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஊப்பிக்கல் சார்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிரைண்டர் அப்படிங்கிற ஒரு செயலி மூலமா முகம் தெரியாத ஒரு நண்பர் கூட அவர் பேசினதாகவும், அவர் வந்து ஒரு ரகசியமான ஒரு இடத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் சின்னதுரை கிளம்பி போனாரு. அந்த இடமும் வந்து முக்காவாசி திருநங்கைகள் மற்றும் ஓரின சேர்க்கையாளர்கள் இருக்கிற இடம் தான். சோ ஆக மொத்தம் சின்னதுரையும் அந்த மாதிரி ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அதனாலதான் ஸ்கூல் டேஸ்லயே வந்து அவரை பயங்கரமா தாக்கியிருக்காங்க அப்படின்னு டோட்டலா ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருக்காங்க. என்ன ரங்கா நியாயமா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ எப்படி தாழ்த்தப்பட்டவர்களோட சப்போர்ட் திமுகவுக்கு குறைஞ்சுக்கிட்டே வருதோ அதே மாதிரி சிறுபான்மையினரோட சப்போர்ட்டும் திமுகவுக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம திமுக காரங்க அச்சச்சோ இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமேன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு இனோவேட்டிவான பிளான் யோசிச்சு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டா ரம்ஜான் எல்லாம் வந்தப்போ அந்த குல்லாலாம் போட்டுட்டு எல்லாரோடையும் சேர்ந்து பேசுறது, உணவு பரிமாறிக்கிறது, அண்ட் எப்பயுமே அவர் மேடை வச்சிருக்காரு, மேடை பேச்சு பேசுறாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல ஒரு முஸ்லிம் கண்டிப்பா இருக்கதான் செய்வாங்க. இந்த மாதிரி பண்றதுனால நிறைய முஸ்லிம்ஸோட சப்போர்ட் தாவேகாக்கு போயிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட டிஎம்கே இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணிருக்காங்க. அகில இந்திய ஜமாத் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமே எக்காரணத்தை கொண்டும் விஜய் அவர்களை எந்த ஒரு முஸ்லிம் பண்டிகைக்கும் இல்ல ஒரு முஸ்லிம் ஃபங்க்ஷனுக்கும் வந்து நீங்க தயவு செய்து இன்வைட் பண்ணாதீங்க, வேண்டாம். ஏன்னா அவர் படங்கள்ல முஸ்லிம்ஸை வந்து தீவிரவாதியா காட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு பக்கம் வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தீவிரவாதிகளை தீவிரவாதிகளை காட்டுறாங்க, நீங்க ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாலும் இதுக்கு தமிழக முஸ்லிம் லீக் தலைவர் முஸ்தபா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எங்களுடைய சப்போர்ட் வந்து விஜய் அவர்களுக்கு தான், இதுக்கு பின்னாடி கண்டிப்பா திமுகவினுடைய சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய சப்போர்ட் வந்து அவங்களுக்கெல்லாம் போயிடணும், எக்காரணத்தை கொண்டு நம்மளை தாண்டி வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய மாஸ்டர் மைண்டா ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய நெட்டிசன்ஸ் வந்து ஒரு சூப்பரான கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது சுத்தி இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, உங்களுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை, இப்போ இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியுதுல்ல அப்படின்னு. சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், திமுகவினுடைய கூட்டணி கட்சி தான் காங்கிரஸ். இப்போ தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய காங்கிரஸ் தலைவர்கள் மர்மமான முறையில இறந்திருக்காங்க. நெல்லை கிழக்கு தலைவர் ஜெயக்குமார் கருகிய நிலையில சடலமா கண்டெடுக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி நீலகிரியை சேர்ந்த ராஜ்குமார் அவர்களும் அழுகிய நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே காங்கிரசினுடைய பெரிய தலைவர்கள் தான். இப்போ ஆட்சியில இருக்கக்கூடியது திமுக. திமுகவினுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸுடைய தலைவர்கள் மர்மமான முறையில இறந்திருக்காங்க. ஆனா அந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. அதை பத்தின நியூஸும் வெளியே வரவே இல்லை. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லாம நிறைய ரவுடிசம், அட்டகாசம் இப்படியெல்லாம் நாட்டுக்குள்ள நிறைய நடந்துகிட்டு இருக்கப்போ உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கண்ணுக்கு தெரியல, இதெல்லாம் தான் பெரிய பிரச்சனையா இருக்குல்ல அப்படின்னு இன்னொரு பக்கம் நெட்டிசன்ஸ் எல்லாம் பயங்கரமா வறுத்தெடுத்துட்டு இருக்காங்களாம். இதுக்கெல்லாம் திமுக பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மாநில சுயாட்சி, நீட் ஒழிப்பு, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு கம்பு சுத்திட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் அதை நம்புற மாதிரி ஓ அப்படியா அப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கணும். மும்பைல வந்து ஒரு சூப்பரான இனோவேட்டிவ் பிளான் ஒண்ணு யோசிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு அப்படின்றதுனால நீர்வழியில வந்து போட் டாக்ஸி நம்ம இனிமே வந்து இன்ட்ரோ கொடுக்கலாம். அதாவது மக்களுக்கு வந்து இனிமே இந்த ரோட் டிராபிக் பிரச்சனை எல்லாம் இல்லாம டக்குன்னு வேணுமா போட்ல ஏறணுமா அந்த பக்கம் நம்ம போனோமா அப்படின்ற மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் ஐடியா யோசிச்சிருக்காங்க. இதே விஷயத்த நம்ம ஊர்லயும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்பா இருக்காரு இல்லையா, அப்பா வந்து மேயரா இருக்கிற டைம்ல இருந்தே சொன்னாங்க, சென்னையில இருக்கக்கூடிய கூவம் ஆத்த கிளீன் பண்ணி போட்டெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஏத்த ஒரு நீர்வழி பாதையா மாத்தலாம்னு சொன்னாங்க. சொல்லி இருபது வருஷம் ஆச்சு. இன்னும் கிளீன் பண்றதுக்கு பத்து வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் போட் வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். வந்தா நல்லாதான் இருக்கும். இது எப்படி இருக்குன்னா வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களோட நாளைக்கு நான் பேசுறேன். Until then, bye from D D.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.